வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, எண் கணிதமும் நட்சத்திரமும் புதன் செவ்வாயும் இணைவும். இந்த எண் கணிதமும் நட்சத்திரத்துல நம்ம இப்போ எண் கணித ஜோதிடம் பார்க்கிறது ஒரு புதிய அமைப்புல தான் நம்ம பார்க்கிறோம். அந்த புதிய அமைப்புல எந்த உடலெண் உயிரெண் ஒண்ணு சேர்ந்தா அவங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு, இல்லையா அந்த இயக்கத்தை எப்படி செயல்படுத்தணுங்கிறதையும் நம்ம வந்து அவங்களுடைய பிறப்பு தேதியை வைத்து முழு உடல் எண் உயிரெண் எல்லாம் கணக்கு பண்ணி நாம வந்து இந்த ஜோதிட முறையை பயன்படுத்தி அவங்களுக்கு பலன் சொல்லி எண் கணித வெற்றியை கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத புதிய முறையில சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த அமைப்பு எண் கணிதமும் நட்சத்திரமும் புதன் செவ்வாயும் இணைவும். அப்போ ஐந்தாம் தேதி பிறப்பும் ஒன்பதாம் தேதி பிறப்பும் இணைவு சூப்பர்னு நம்ம போட்டிருக்கோம். அப்போ இந்த ஐந்தாம் எண் புதன் எண் கணித அடிப்படை பிரகாரம், ஒன்பதாம் எண் செவ்வாய். அப்போ அதே நட்சத்திர வரிசையில் ஐந்தாம் எண் செவ்வாய், ஒன்பதாம் எண் புதன். அப்போ இந்த அமைப்பை வந்து நாம எப்படி செயல்படுத்தணும், இந்த தேதியில பிறந்த அந்த தேதிக்கு உண்டான செயல்பாடு எந்த மாதிரி விதத்துல இருக்கணும், அந்த இணைவை எப்படி நம்ம வந்து பிரதிபலிக்க செய்யணும், பர்ஃபெக்ட் ஆக்க முடியும் அப்படிங்கிறத இந்த இணைவுக்குள்ள ஒரு சூட்சமம் இருக்கு. அந்த சூட்சமத்தை செயல்படுத்தி நம்மளால செயல்படுத்த முடியும். அது எப்படி அப்படிங்கிறத தான் இது ஒரு சின்ன பதிவு. அந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அப்போ இந்த ஐந்தாம் எண்ணுங்கிறதுக்கும் நட்சத்திர ஒற்றுமை என்ன, இந்த ஒன்பதாம் எண்ணுக்கும் நட்சத்திர ஒற்றுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மாதிரி இந்த செவ்வாய் புதனுக்கு உண்டான ஒற்றுமை என்ன, நட்சத்திர வரிசையிலும் எண் வரிசையிலும், அதாவது நியூமராலஜி எண் கணிதம் அந்த வரிசையிலும் பாரம்பரியமா இருக்கிற ஒற்றுமை என்ன, நமக்கு சாதாரண தரப்புல இருக்கிற ஒற்றுமை என்ன, செயல்படுத்தும் விதத்தில் உள்ள ஒற்றுமை என்ன, அதனுடைய சூட்சம ரகசியம் என்ன, இதுதான் இதுக்குள்ள இருக்கிற கேள்வியும் பதிலும். அப்போ இந்த என்னுடைய ஒற்றுமையை எடுத்துக்கிட்டீங்கன்னா நட்சத்திர வரிசைக்கு கூட்டு எண் அஞ்சுன்னு வர நட்சத்திரம் எல்லாம் நமக்கு செவ்வாயுடைய நட்சத்திரமா வரும். ஆனா அது எண் கணிதத்துல அஞ்சாம் எண் புதனுடைய அமைப்புல வரும். அஞ்சுங்கிறது புதன் எடுப்பாங்க. அப்போ இந்த அஞ்சும் இந்த ஒன்பதும் நமக்கு நட்சத்திரத்திலேயே கலப்படமாயிருது, மிக்ஸ் ஆயிருது. அதாவது இணைந்தால், இணைந்து செயல்பட்டால் வெற்றிங்கிற மாதிரி கொண்டு வந்துருது. அப்ப அந்த வெற்றியை நம்ம எப்படி இயக்கிறது அப்படிங்கிறது தான் நாம வந்து செயல்படுத்தக்கூடிய விதம். அப்போ அதே போல கூட்டு எண் ஒன்பது வரதெல்லாம் பாத்தீங்கன்னா நட்சத்திர வரிசையில புதனா வந்துரும். கூட்டு எண் ஒன்பதுன்னு வர்றது எல்லாமே புதனா வந்துரும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ஆயில்யம் ஒன்பதாவது நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் பதினெட்டாவது நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருபத்தேழாவது நட்சத்திரம். இதையெல்லாம் எதை கூட்டினாலும் ஒன்பது தான் வரும். அப்போ ஆனா எண்கணித அடிப்படையில ஒன்பதுன்னு சொல்றது வந்து செவ்வாய். அப்போ செவ்வாய்ங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு, ராஜகிரகம், இளவரசன் கூட ஒரு பேர் இருக்கு. புதன்கிறதுக்கு தானாக இயங்கக்கூடிய புத்தி கூர்மை இல்ல மந்திரி அப்படிங்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ மந்திரியும் இளவரசனும் ஒண்ணு சேர்ந்தா அவங்களுடைய சுய புத்தியினால வெற்றி பெற்றுவாங்க. சுய புத்தியால் வெற்றி பெறக்கூடியவர்கள், சுயமாக சாதிக்கக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் ஃபீல்டுல சாதிக்கக்கூடியவர்கள், கூட்டமைப்புல வெற்றியை, அதாவது ஒரு சங்கம் ஏற்படுத்தி அதில் சாதிக்கக்கூடியவர்கள், அதை எப்படியெல்லாம் அந்த எந்த விதத்துல சாதிக்க வைக்கலாங்கிறதான் அவங்க பிறந்த அந்த தேதியோட அமைப்புல இருந்து அந்த வெற்றியை நாம கணக்கிட்டு எடுக்கணும். கணக்கிட்டு எடுத்து அவங்க எந்த செயல்பாட்டுல வெற்றி பெறுவாங்க, அரசியல்ல வருவாங்களா, ஒரு சினிமா துறையில வருவாங்களா, ஒரு கம்ப்யூட்டர் துறையில வருவாங்களா, இல்ல சாதாரண ஒரு துறையில பிரதிபலிப்பாங்களா, இல்ல ஒரு தனியார் துறையில பிரதிபலிப்பாங்களா, இல்ல ஒரு கெமிக்கல் சொந்தமாக உற்பத்தி செய்வாங்களா, இல்ல ஒரு பொருளை கண்டுபிடிப்பாங்களா, எந்த முயற்சியில இருப்பாங்க, அதை எந்த முயற்சிக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த கூட்டமைப்பில் வரக்கூடிய எண்ணும் இந்த ஐந்து ஒன்பதுங்கிற உடல் எண் உயிர் எண்ணும் இதை எப்படி செயல்படுத்தி அந்த எண்களுடைய இணைவும் இவர்கள் பெயர்களுடைய இணைவையும் கூட எப்படி செயல்படுத்தி வெற்றி பெற வைக்க முடியும் அப்படிங்கிறத இந்த இணைவு சொல்லும். அதுதான் புதிய முறை எண்கணித ஜோதிடம். தொடர்புக்கு eight five nine three nine seven zero two one four, அதே போல எட்டு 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 மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு. அப்போ இந்த தொடர்பு எண்ணுக்கு நம்ம ஆன்லைன் மூலமாகவும் எண்கணிதமும் பார்ப்போம், ஜாதகம் பார்க்குறோம், எல்லாமே கேரள முறைப்படியும் தமிழ்நாட்டு முறைப்படியும் ரெண்டு முறைப்படியிலையும் பாரம்பரியமாகவும் புதிய முறையிலும் பெயரிலாகவும் எல்லா ஜோதிட சாஸ்திரங்களுடைய அனுபவத்தின் மூலியமாகவும் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுடைய சிறந்த முன்னேற்ற காலம் எப்பொழுது, எந்த முறையில் முயற்சி செய்தால் முன்னேற்றம், எந்த முறையில் இப்ப நீங்க செயல்படுத்த செயல்படுத்தினால் அந்த செயல்பாடு வெற்றி தரும், உங்களுக்கு எப்ப இருந்து அந்த வெற்றி ஆரம்பிக்கும், அது வரைக்கும் நீங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பிறப்பு தேதி ரகசியத்திலும் சொல்ல முடியும், உங்கள் ஜாதகத்திலும் சொல்ல முடியும். எந்த முறையில இருந்து உங்களுக்கு ஒரு வெற்றியை நாம வந்து செயல்படுத்தலாம், அது எண்கணித முறையிலா, ஜாதக முறையிலா, நட்சத்திர ஜோதிட முறையிலா, எந்த முறையில் உங்களுக்கு பலன், யோகம், செயல் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்மளால செயல்படுத்த முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.